சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு காரணங்களால் திருவிளக்கு பூஜை நடைபெறுவது நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் பக்தர்களின் நீண்ட நாள் வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் திருவிளக்கு பூஜை நடத்துவதற்கான கோரிக்கை மனு கோவில் நிர்வாகத்திடம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து கோவில் நிர்வாகம் அனுமதி அளித்ததை தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நேற்றிரவு எட்டு மணி அளவில் பெருங்குளம் செங்கோல் ஆதீனம் சிவபிரகாச தேசிக சத்தியஞான பரமாச்சாரிய சுவாமிகள் திருவிளக்கு பூஜையை துவக்கி வைத்தார். சுவாமி நித்யானந்த சரஸ்வதி திருவிளக்கு மந்திரங்களை சொல்ல பக்தர்கள் அதை பின்தொடர்ந்தனர். இதில் உள்ளூர் மட்டுமன்றி அருகிலுள்ள கிராமங்களிலிருந்தும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் திருவிளக்கேற்றி வழிபட்டனர். மேலும் இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் மூன்றாம் வெள்ளிக்கிழமையன்று திருவிளக்கு பூஜை நடைபெறும் என இந்த ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் குத்துவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் குத்துவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கிற்கு மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் பஜனை பாடல்கள் பாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படி பாடல்கள் பாடப்பட்டு சுவாமிக்கு பஞ்சமுக மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சுவாமி ஐயப்பனுக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டது. நாமக்கல் மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் கார்த்திகை மாத திருவோண நட்சத்திரத்தினை முன்னிட்டு திருக்கோடி தீபம் கருட சேவை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கார்த்திகை மாத திருவோண நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு திருக்கோடி தீபம் மற்றும் கருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவருக்கு திருக்கோடி தீபமேற்றி காட்டப்பட்டு கோவிலில் உள்ள தெய்வங்களுக்கு திருக்கோடி தீபம் காண்பித்த பிறகு கோவில் முன் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோடி கம்பத்தில் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருக்கோடி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் உற்சவர் எம்பெருமான் கருட சேவையில் காட்சியளித்தார். பின்னர் சிறிய பல்லக்கில் கருட சேவையில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாளை பட்டாச்சாரியார்கள் தோள்களில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்தனர். அப்போது சக்கரத்தாழ்வார், பத்மாவதி தாயார், தன்வந்திரி, லட்சுமி ஹயக்ரீவர், சம்போன கோபாலன், காவிரி தாயார் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி சென்றனர்.
கார்த்திகை வளர்ப்பிறை பஞ்சமி திதியினை முன்னிட்டு கமுதியில் உள்ள ஆதிவராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மதுரை சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதிவராகி அம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத வளர்ப்பிறை பஞ்சமி திதி தினத்தினை முன்னிட்டு ஆதிவராகி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், இளநீர், குங்குமம் உள்ளிட்ட பதினாறு வகையான மூலிகை திரவிய அபிஷேக அலங்காரம், மோட்ச தீபங்கள் அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பெண்கள் வராகி அம்மனுக்கு முன்பாக வாழை இலையில் பச்சரிசி படையலிட்டு தேங்காய் உடைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள், சந்தனம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் கமுதி, கோட்டைமேடு, கன்னார்பட்டி உள்ளிட்ட கமுதி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அறம் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது. பலகருமாகிய வேதம் உண்டாகிய எல்லாரும் நன்மை அறிவாகிய நாகச்சுடர் விளக்காய் என்றாகிய.
சென்னை, விழுப்புரம் போன்ற இடங்களிலெல்லாம் மழை வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் நமக்கு தேவையான மழை, விவசாயத்திற்கு தேவையான மழை அதிகமாக பெய்யாத காரணத்தினால் நாம் கோமதி அம்பியையும் சுவாமியையும் இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனையை நீங்கள் எல்லோரும் இந்த நல்ல நேரத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சி.
ஓம் காமவல்லியே நமஹ. ஓம் காமாதி சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே. தொண்டவாய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் சீதலஸ்ரீ நமஹ. குங்கும அர்ச்சனை. எல்லோரும் குங்குமத்தை இந்த ஓம் அந்தர்நாயகியே நமஹ. ஓம் தைரியலட்சுமியே நமஹ. ஆய நம. ஓம் சிவசக்தியே நமஹ. ஓம் இச்சாசக்தியே நமஹ. ஓம் கிரியாசக்தியே நமஹ. அம்மா வந்த வினையகற்றி ஜோதி மணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே, சர்வ விக்னோப. கீழே சிந்தாம கொஞ்சமா எடுத்து.
மதுரை சோழவந்தான் அருகே தென்கரை வைகை ஆற்றில் ஐயப்பனுக்கு ஆராட்டு விழா. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை கிராமத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் ஆராட்டு திருவிழா வருடந்தோறும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் இன்று தென்கரை ஐயப்பன் திருக்கோவிலில் காலை எட்டு மணி முதல் பூஜை நடைபெற்றது. பின்னர் பத்து மணிக்கு மேல் ஐயப்ப சுவாமி யானை வாகனத்தில் எழுந்தருளி தென்கரை வீதிகளில் வீதி உலா வந்து வைகை ஆற்றில் ஏற்பாடு செய்யப்பட்ட மேடையில் ஐயப்ப சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட இருபத்தோரு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வைகை ஆற்றில் இடுப்பளவு தண்ணீரில் ஐயப்பனுக்கு ஆராட்டு விழா நடைபெற்றது. பிறகு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கரையில் உள்ள மண்டகப்படிக்கு ஐயப்ப சுவாமி எழுந்தருளி வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் மீண்டும் யானை வாகனத்தில் ஐயப்ப சுவாமி வலம் வந்து செண்டை மேளம் முழங்க கோவிலை வந்தடைந்தது. பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆராட்டு விழாவில் தென்கரை முள்ளிப்பள்ளம், ஊத்துக்குளி, மன்னாடிமங்கலம், குருவித்துறை, சோழவந்தான் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு எண்பத்தோரு கலச ஹோமம் மற்றும் அன்னக்கூட உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி அரசு அலுவலர் குடியிருப்பில் ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை திருப்பதியிலிருந்து எழுந்தருள பண்ணிய உற்சவர்கள் ஸ்ரீனிவாசர் அருள்பாலித்து வருகிறார். மேலும் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். மாணவ மாணவியரின் கல்வி அபிவிருத்திக்காக லட்சுமி ஹயக்ரீவர் திருநட்சத்திரமான அவிட்ட தினமான இன்று எண்பத்தோரு கலசங்கள் பிரதிஷ்டை செய்து ஹோமம் வளர்க்கப்பட்டது. முன்னதாக உலக நன்மை வேண்டியும் மாணவ மாணவியர் கல்வியில் சிறந்து விளங்கவும் பேர் நட்சத்திரம் கூறி சங்கல்பம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு பால், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் மற்றும் கலசாபிஷேகம் என அபிஷேகங்கள் நடைபெற்றது. நிறைவாக கும்பமானது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர், திருமங்கை ஆழ்வார், சுவாமி ராமானுஜர் அருள் பாலித்தனர். பின்னர் அன்னக்கூடை உற்சவமானது நடைபெற்றது. சுவாமி முன்பு பல வகை சாதங்கள், பட்சணங்களை பெருமாளுக்கு முன் சமர்ப்பணம் செய்தனர். சிறப்பு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பகவானை சேவித்தனர். வந்திருந்த அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சுவாமி அன்னப்பிரசாதத்தை மகிழ்ச்சியுடன் பெற்று பெருமாள் அருள் பெற்று சென்றனர்.
मुखमासीत् बाहोराजन्यकृतः
तन्नो हंस प्रचोदयात्।
ॐ अश्वाननाय विद्महे हयग्रीव
ॐ अश्वाननाय विद्महे हयग्रीवाय धीमहि तन्नो
ॐ तन्नो हंस प्रचोदयात्। ॐ
अश्वाननाय विद्महे हयग्रीवाय धीमहि।
मधुक्षरन्ति सिन्धवः माध्येन सन्मोषणीः मधुनक्तमुतो नो हंस प्रचोदयात्। ॐ अश्वाननोदयात्। ॐ अश्वाननाय विद्महे
हयग्रीवाय धीमहि।
ॐ अश्वाननाय विद्महे हयग्रीवाय धीमहि। ॐ अश्वाननाय विद्महे धीमहि। ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि।
நமோ பிரம்மணே தேவாய त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்மாசி. ஓம் அஸ்வானனாய வித்மஹே
हयग्रीवाय धीमहि
தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய தேங்காய் குடி, ஒரே நிமிஷம் குடி.
विद्महे वासुदेवाय धीमहि
ஓம் நாராயணாய வித்மஹே
वासुदेवाय धीमहि।
தன்னோ விஷ்ணவே ஸ்ரவணாய குர்மஹே. காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. भगवत्पादारविन्दयोः तुलसी पुष्पार्चनां करिष्ये। भगवन्मुखोक्त मंगलानाम् अभिवृद्धि सिद्ध्यर्थम् आचार्य मुखेन भगवत्पादारविन्दयोः तुलसी पुष्पार्चनां करिष्ये। அந்த தேங்காய் பழம் எல்லாத்தையும் இது வந்து தரணுமா? தரேனே, வச்சுக்கோங்க. ஒரு வச்சு தந்துறேனே. இருக்கா? விண்ணகரம் திவ்யதேசம், மதுரையில திவ்யதேசம், இந்த மாதிரி திவ்யதேச எம்பெருமான் கைங்கரியம் பண்ணக்கூடிய பசங்கள்லாம் பெருமாளுக்கு திருமஞ்சனம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக எண்பத்தோரு கலசம், இது பாத்ம சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கிற பாஞ்சராத்திராகம சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கிற உற்சவத்துல திருமஞ்சனத்துல இது ஒரு வகை. எண்பத்தோரு கலசம் வச்சு அதுல விசேஷமா கோவிந்தா கொஞ்சம் வந்துக்கோங்க. கோவிந்தா.